குழந்தைகள் இரண்டு வயதிலிருந்து ஐந்து வயது குழந்தைகளுக்கும் ஆரம்ப ஊரக பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் மொத்தத்துல மொத்த பட்ஜெட்டே ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தானா பாத்துக்கங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அத்திட்டத்தை செயல்படுத்துவேன். நான் ஆளும் மாநிலத்தில் ஒரு குழந்தை கூட பட்டினியால் வாழ வாழக்கூட சொல்லிக்கிட்டே போலாம். குடிசைக்கு ஒரு மின் விளக்கு, நிறைய நிறைய திட்டங்கள், அதனுடைய பயனாளிகள்லாம் நிறைய பேர் இங்க இருப்பீங்க.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி, நம்மையெல்லாம் வாழ வைத்த தங்க தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம்.
அழகாக பேசியதோடு மட்டுமல்லாமல் அழகாகவும் அமர்ந்த.
ஐஏஎஸ் ஆபீசர் எல்லாம் எழுப்பி கொள்ளு பேரனும் அவருடைய நண்பர்களும் உட்கார்றதுக்கு இதெல்லாம் வழிகாட்டுதல், அவருடைய சப்போர்ட், ஆதரவு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் வரைக்கும் இது சாமானியமா நடக்கல, இந்த இயக்கத்துக்கு தான் அப்படி நடக்கும். புரட்சி தலைவி அம்மா வல்லவா, அடேங்கப்பா, அம்மாவை மறந்து போனோமா என்ன?
இதுதான் திமுக உடைய நிலை. இதுதான் இதுதாங்க மனு வாங்கினாங்க. இந்த மனு வந்து கோதூர் குப்பை காட்டுல கிடந்து நம்ம பசங்க எடுத்து வந்தாங்க. இது எத்தனாவது வார்டுப்பா? அஞ்சாவது வார்டு மனு. ஆமா, நம்ம லாட்டரி பாண்டியன் இதை பாத்துக்க. இந்த இந்த மனு தான் இப்ப இன்னொரு பக்கத்து பக்கத்து மாவட்டத்து மந்திரி சேர்த்தி கூட்டி வந்து மனு வாங்கிட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட ஆட்சி. ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் வாங்கிய மனு கோதூர் குப்பைக்காட்டுல கடந்து எடுத்தாந்துருக்கிறோம். கோதூர் குப்பைக்காட்டுல கடந்து இந்த எழுப்பு பெறுநர் மாண்புமிகு முப்பெருந்துறை அமைச்சர் அவர்கள், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை, சட்டமன்ற அலுவலகம், கரூர். இதுதான் இந்த படிச்சிட படிச்ச தையல் இயந்திரம் வாங்க வேண்டி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று முன்னூத்தி பத்து பார் ஒன்னு ரெண்டு குறுக்கு தெரு, தங்க நகர், காதப்பாறை, செல் நம்பர் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு தையல் மிஷின் கேட்டு கீதா என்ற சகோதரி போட்டோ ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த நம்ம கீழ்வாங்க வந்துருச்சா? அதுல வேற Krishnaveni Venkatesan, Andankoil east, cell number தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தி மூணு தொண்ணூத்தி ஏழு. அதுவும் தையல் மிஷின் வேண்டி. இது இதெல்லாம் இப்ப மனு வாங்குறாங்க. அடுத்தது எடைக்கு போட்டுருவாங்களான்னு தெரியல. குப்பைக்காட்டுல இருந்து எடுத்தாங்க. இதுதாங்க நிலை. இந்த முதியோர் உதவித்தொகை வேண்டி சுலோசனா பெயர் பழனிய சுலோசனா, கணவர் பெயர் பழனியப்பன், அண்ணா சாலை ஐந்தாவது கிராஸ், கொங்கு நகர், வெங்கமேடு. அதனால இதுதான் திராவிட மாடல் அரசு. ஏன்னா ஸ்டாலின் வந்து என்ன கிராம சபை கூட்டம் நடத்தினார். அதுல ஒரு பொட்டி வச்சார். பொட்டி வச்சு மனு வாங்கினார். அந்த மனு வாங்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, நாங்க பூட்டு போட்டு சீல் வச்சு எடுத்துட்டு போவேன், கொண்டு போய் நூறு நாள்ல அதுக்கு தீர்வு காணுவோம்னார். இன்னும் பொட்டி நீக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இங்க மந்திரி வாங்கினார். வாங்கி இது எங்க உள்ளே போட்டு வைக்கிறது இல்ல, குப்பைக்காட்டுல போட்டு எனக்கு கொண்டாந்து. ஏடிஎம் கார்டா? சரி, அதை விட்டு போடு. போட்டோக்கு பதிலா ஏடிஎம் கார்டு கொண்டாந்து கொடுத்துட்டாங்களாட்டுறது தெரியும். பணம் பேங்க் வரும்னு நினைச்சாங்களாட்டுறது. பாவம், ஏடிஎம் கார்டை கொடுத்தா பேங்க்ல இருக்க பணத்தை எடுத்து சுருட்டிடுவான்னு தெரியலையா. அதனால இதுதான் இன்றைய திமுக அரசினுடைய நிலை. பொட்டி தலையில வச்சு நிக்கிறார் பார். இதனால இதெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அரசு அம்மா மக்களுக்கான அரசு, எந்த அரசு ஏழை எளிய மக்களுக்கான அரசு, எந்த முதலமைச்சர் நல்ல திட்டங்களை கொடுத்த முதலமைச்சர் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நிறைய திட்டம் விட்டுட்டேன். நானூத்தி ஐம்பது கோடியில கதவணை விட்டுட்டேன். முன்னூத்தி அறுபது கோடியில அரவக்குறிச்சி குடிநீர் திட்டத்தை விட்டுட்டேன். இன்னும் சொன்னா காலி சேதம் இருக்க மாட்டேங்குது. இன்னும் மூத்தவர் அவர் பேசவே நிர்வாகிகள் நீங்களாவது இருங்க, ஒரு நாலு வார்த்தை அவர் பேசிட்டோம். அதனால நீங்க எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனு வாங்கினா திமுகவுடைய நிலை இப்படி தலையில வச்சுட்டு போக வேண்டியதான். பத்திரம் அப்படியே வச்சுக்கலாம். எனவே இந்த சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொடுத்த கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி.